ஆத்தாலே என்கிழவிராமியல் அண்டமெல்லாம் பூத்தாலே மாகாதலம்ப நிறத்தாலை புயடங்க காத்தாலை அங்குசபாச அங்குசும் கரும்பு வில்லும் சேர்த்தாலை முக்கண்ணீ தொழுவோர்க்கு ஒரு தீங்குமில்லையே. நம பார்வதபதி அரகர மகாதேவாம் வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம். மகாகாளி வாராகி சரணம். வாராகி குழந்தைகளுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் சான்றோர்களுக்கும் பக்தி உள்ள அனைவருக்குமே நான் வந்து சொல்ற ஒரு பெரிய ஒரு டிப்ஸு. நிறைய குழந்தைகள் வர்றவங்க இந்த ஆலயத்தில் வர்றவங்க கேட்குறாங்க, அந்த மூல நோய் இருக்குங்க நிறைய. இந்த மூலத்துல வந்து எட்டு விதமான மூலம் இருக்குது. மூல நோயின்னா ஒன்று மட்டுமே இல்லை, உள் மூலம், வெளி மூலம், சீவு மூலம், ரத்த மூலம், அந்த மாதிரி எட்டு விதமான மூலம் இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா இருக்கும். பயிற்சி அப்படியே வந்து தொங்கும், ஒரு சிலருக்கு வெளியே வந்துடும், அது அது மாதிரியும் இருக்கு. புரியுதா? இந்த மாதிரி வந்து இந்த ஒரு மூளை மாதிரி ஒரு கொடிய நோய் வேற எதுவுமே இல்லை. அப்படி செத்து செத்து பொழைப்பான். ஒவ்வொரு நேரம் மலஞ்சலம் கழிக்கும் போது ரத்தமா கொட்டும். அப்படியெல்லாம் அதனாலதான் அங்க சித்தர்கள் வந்து அந்த காலத்துல எல்லாம் வந்து ராஜாக்கள் மன்னர்கள் காலத்துல என்ன சொல்றாங்கன்னா சொர்ணம் கொடுடான்றான். அதுக்கு இந்த நோய் வந்து முன் ஜென்மத்தினுடைய பாவ கர்ம வினையால வந்த நோய், இதுக்கு நீ வைத்தியமே பார்க்காதன்னு சில நூல்ல எல்லாம் சொல்லுது என்று அதுக்கு சொர்ணம் கொடுன்றான். சொர்ணம்னா என்ன? தங்கத்தை கொடுன்றான். இன்னைக்கு தங்கம் கொடுக்குற அளவுக்கு, தங்கம் விற்கிற விலைக்கு இன்னைக்கு தங்கம் கொடுக்குற அளவுக்கு ஜனங்க இருக்காங்களா? இன்னைக்கும் இருக்காங்க. அதுக்கு உண்டான வேலை தண்டு எத்தனை விதமான மூலம் வந்தாலும் நீங்க ஆப்ரேஷன் பண்ணினா சுரண்டி எடுப்பான், மறுபடியும் அடுக்கல் மாதிரி முள்ளு மாதிரி முளைச்சி வந்துட்டே இருக்கும். எது வந்து சீக்கிரமா வந்து இந்த நோய் வராதுன்னு. இது யார் யாருக்கு வரும்னா, இந்த டிரைவருங்க, வண்டி ஓட்டுறவங்களுக்கு, டைலர் வேலை செய்யறவங்களுக்கு, உக்காந்துட்டே கல்லாவில் உக்காந்துட்டே இருக்காங்க பாரு, அந்த ஹீட்டு அதிகமாகி அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு, இந்த காரங்கள் அதிகமாக சாப்பிட்டு இது வந்து குடல் புண்ணாகி இப்படி வந்து மழை ஜலம் வரைக்குமே அது வந்து புண்ணாயிடும், குடலே வந்து இதாயிடும். ரொம்ப வந்து அவஸ்தைப்படுவாங்க. ஒவ்வொரு நிமிஷமும் அப்படியே வந்து அப்படியே கதறி கதறி அழுற மாதிரியான ஒரு சூழல்லாம் நிறைய பேருக்கு ஏற்படுது. அந்த மாதிரி வந்துட்டு இது மக்கள் வந்து கேட்கும்போது நம்ம கத்துக்கிற விதியை வந்து ஏன் நம்ம நாலு பேருக்கு சொல்லி கொடுக்கக்கூடாது? நம்ம பாருங்க, கோயில்ல வர வேலை எங்களுக்கு கோயில்ல வந்து திருப்பணி செய்யறதுக்கே எங்களுக்கு நேரம் இல்லை. மருந்து கொடுக்கணும் இது கொடுக்கணும் வர்றவங்க சரி மக்களே செஞ்சுக்கிட்டோம், அவங்க விருப்பத்துக்கே வந்து செஞ்சுக்கிட்டோம். இது செஞ்சா ரொம்ப சிறப்பான ஒரு இது, செஞ்சு பாருங்க. இது நீங்க மட்டுமே இல்லை, மருத்துவர்களும் பார்த்து செஞ்சுக்கலாம், நான் நம்ம மாதிரி சாதாரணமா இருக்கிறவங்களும் பார்த்து செஞ்சுக்கலாம். இந்த தெரிஞ்ச விஷயம் என் குருநாதர் கற்றுக் கொடுத்த விஷயம் இதுக்கு இதை ஒளிமறைவில்லாத நான் சொல்லி கொடுக்குறேன், அதை இது பண்ணுங்க. இந்த மாதுளம் மொட்டு இருக்குதுங்க இல்லையா, மொக்கு, மாதுளம் மொக்கு, அதெல்லாம் மாதுளம் செடியான போனீங்கன்னா கிடைக்கும். அது சரி, அதுல கூட கிடைக்கலனாலும் சரி, இந்த மாதுளம் பழம் வந்து ஜூஸ் போடுற இடத்துல போனீங்கன்னா அந்த தோலெல்லாம் கிடைக்கும். சேகரிச்சு எடுத்துக்கணும். ஒரு ஒரு அரை கிலோ கால் கிலோ வட்டம் சேகரிச்சு எடுத்துக்கணும். ஒரு கால் கிலோ எடுத்துக்கிட்டீங்கன்னா கால் கிலோவுக்கு வந்து ஒரு கால் கிலோ வந்து சீரகம் எடுத்துக்கணும். கால் கிலோ சீரகம் இதை எடுத்துக்கணும், அந்த மாதுளை இதை எடுத்துக்கணும். இது ரெண்டையும் எடுத்துக்கிட்டு அதை கூட வந்து நீ என்ன செய்றீங்க, அதை வந்து நல்லா வந்து நிழல்ல இது பண்ணி உலர்த்தி காய வச்சு நல்லா வந்து மிக்சியில் போட்டு இந்த மாதுளை இதை நல்லா வந்து இடித்து நான் தூள் பண்ணி ஜல்லடை போட்டு ஜலிச்சு எடுத்துக்கணும். இந்த மாதுளை இதை இதுன்னு மொக்கு கிடைச்சா ரொம்ப சிறப்பு தான். மொக்கு கிடைக்கலன்னும் போது இதை வந்து மாதுளம் தொ தொக்கே வந்து போதும். அதை எடுத்து இது பண்ணிக்கணும். சீரகம் வந்து ஒரு நூறு கிராம்னா அந்த நூறு கிராம் சீரகத்தை நல்லா நெய் விட்டு நல்லா வறுக்கணும், பொன்னிறமாக வறுத்து அதையும் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அடித்து ஜலிச்சு எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து இது கூட அதை இது ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்துக்கிட்டு அது கூட வந்து நாட்டு மருந்து கடைக்கு போங்க. இது வந்து சித்த வைத்தியர்கிட்ட இருக்கும், ஒரு சிலர்கிட்ட இருக்கும், இருக்காது. நாட்டு மருந்து கிட்ட போனீங்கன்னாக்கா அங்கே வந்து இந்த பஸ்வம் ஐட்டங்கள் இதுங்க. நாக பஸ்வம் ஒரு டப்பி வாங்கிக்கோங்க, முத்து பஸ்வம், பவள பஸ்வம், முத்து பவளம் நாகம், புரியுதா, ஆமையோடு பஸ்வம், இந்த மாதிரி ஒரு நாலு அஞ்சு விதமான பஸ்வத்தை எடுத்து ஒன்றா கலந்துக்கங்க. இந்த நாலஞ்சு விதமான பஸ்வமும் புரியுதா, இந்த வந்து மாதுளம் தொக்கு அரைச்சி அந்த இது இருக்குதுல்ல, அது ஒரு நூறு கிராமு, சீரகம் ஒரு நூறு கிராம் அரைச்சி எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்குல்ல, இது அதெல்லாமே ஒன்றா கலந்துக்கணும். இந்த பஸ்வம் வந்து நாலு பஸ்வம் வாங்கினீங்களா, அந்த நாலு பஸ்வமும் இதுவும் ஜலிச்சு வச்சுக்கிறது, இதெல்லாம் ஒன்றா போட்டு நல்லா கலந்து எடுத்து ஒரு டப்பியில, சீசா டப்பியில போட்டு வச்சுக்கணும். வச்சுட்டு பசுமாட்டு வெண்ணெய், வெண்ணெய் வந்து பச்சை வெண்ணெய், அந்த வெண்ணெயை எடுத்து கையில் போட்டுக்கணும். ஒரு ஸ்பூன் இதில் வாரணும், நல்லா அதை கலக்கி வச்சுக்கணும். அதை கலக்கி வச்சுக்கணும். ஒரு டீஸ்பூன் சர்க்கரை போடுற டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வாரி போட்டு உள்ளங்கையில் இப்படி நல்லா கலக்கி வெறும் வயிற்றுல காலையில் அப்படியே வந்து நக்கி சாப்பிட்டுக்கணும். சாப்பிட்டு அந்த ரெண்டு நாள் மூணு நாளைக்கு வந்து கார சம்மந்தமாக சாப்பிடக்கூடாது, புரியுதா? வந்து தயிர் சாதம், பால் சாதம் அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக காரத்தையே சேர்த்தணும். இந்த நாலஞ்சு நாள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த நாலு நாள் அஞ்சு நாள்ல என்ன பண்ணும், பெண்களுக்கு நிறைய நூற்றுக்கு எண்பது பேருக்கு வெள்ளை போகுது. இதை சாப்பிட்டாவே வெள்ளை நின்று போடும். உஷ்ணத்தை கட்டுப்படுத்திடும். உள்ள குடலெல்லாம் ரணமாகி புண்ணாகி இருக்கும், சாப்பிடவே முடியாது. அப்படியே உக்காந்துக்கினா எரிச்சல் வலி, அப்படி குத்தல் குடைச்சல் அப்படி இருக்கும் வலி. அது எதுன்னு இந்த வந்து நீ வந்து ஒரு அஞ்சு நாள் சாப்பிட்டனாலே அந்த எரிச்சல் வலி குத்தல் குடைச்சல் எல்லாமே நிற்கும். ரத்த ரத்தமா போயிருந்தாலும் அப்படி கையில் பிடிச்ச மாதிரி நின்று போடும். அப்படியே அழகா நின்று போடும். அஞ்சு நாள்ல நின்று போச்சு நல்லா பண்ணக்கூடாது. ஒரு பதினோரு நாள் இல்லை இருபத்தி நாலு நாள் இல்லை ஒரு நாற்பத்தி எட்டு நாள் ஒரு மண்டலம் எடுத்துக்கிறீங்கன்னா மறுபடியும் வந்து எப்ப எப்பைக்குமே உங்களுக்கு இந்த மூல நோய்ன்றதே வராது. உடல் புண்ணாத்திரும், உடல் ஆரோக்கியமாயிடும், நல்லா ஸ்ட்ரென்த் கிடைக்கும், ரத்த சுத்தி ஆகும், உடல் சுத்தி ஆயிடும், மழை ஜலம் சீரா போயிடும். அதுல அந்த புண்ணு பூரா ஆத்தி வெளியாகி எத்தனை விதமான மூலம் இருந்தாலும் வந்து வேரோட அருந்து போயிடும். அது அப்படி ஒரு சிறப்பு அந்த இதுன்னு. துவர்ப்பு நிறைய அதில் வந்து துவர்ப்பு இருக்கிறதுனால இந்த முத்து பஸ்வம், பவள பஸ்வம், நாக பஸ்வம், இந்த ஆமோட பஸ்வம் எல்லாம் வந்து பெரிய வந்து ஒரு விஷயம். இதெல்லாம் வெளியே சொல்ல மாட்டாங்க தானே. எடுத்து சேர்த்து ஒன்னா எல்லாம் இது பண்ணிட்டு ஒரு நாற்பத்தி எட்டு நாள் சாப்பிட்டேன்னா நீ பாடைக்கு போற வரைக்கும் மறுபடியும் உனக்கு மூலன்றதே இருக்காது. அப்படி ஒரு அற்புதமான ஒரு இது, சிறப்பான ஒரு இது. இதை நீங்க செஞ்சு சாப்பிடுங்க.
செஞ்சு சாப்பிடுங்க. எனக்கு நேரம் இல்லாதனால தான் மக்களே செஞ்சுக்கிட்டுன்னு சொல்றேன். வேணும்னா வாங்க, முன்பதிவு செஞ்சுட்டு வேணும்னா வாங்க, உங்களால முடியலன்னா வாங்க, நான் கொடுக்குறேன். எடுத்து சாப்பிட்டு எல்லா குழந்தைகளும் வளமும் நலமும் பெற்று ஆயுள் ஆரோக்கியத்தோட சீரும் சிறப்பமா இந்த வாராகினுடைய மகாகாளி வாராகினுடைய அருளால பல்லாண்டு பல்லாண்டு வாழணும்னு வாராகி வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.